இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜெர்சி HF mix ஆன மாடுனா, நல்ல கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, நல்ல வெயிட் மாடு. கலர் பேட்ச் பாருங்க, செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் கலந்த மாடுனா.
பிரம்மாண்டமான மாடு அப்படிதானே?
நல்ல பிரம்மாண்டமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு ஆறாம்புலேருந்து கடை முளப்பா இருக்குண்ணா.
Okay brother.
இந்த மாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரை 30 லிட்டர் ஒரு 25 லிட்டர் வரும்பாங்க. அந்த மாடு 30 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுனா. தலையத்துல 28 லிட்டர் கறந்த மாடு. நல்ல மடி செட்டு காம்பு வரிசையெல்லாம் பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு இருக்கு, நரம்பு தாரையும் பாருங்க, அடி அருமையாக இருக்கும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே? Okay okay brother.
மூணு கலர் கலந்த மாடு, செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் கலந்த மாடு. நல்லா பின் அடி நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கும்.
நரம்போட்டங்களை பற்றி சொல்லுங்க.
மடி செட்லேயும் நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடி நரம்புலாம் டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
தூரி எப்படி இருக்கும் பிரதர்?
தூரில் சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும். நாங்கள் பாருங்க, இன்னும் மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குண்ணே? ரெட்டை வரி மட்டிண்ணே.
ரெட்டை வரி மட்டும் இன்னும் 20 நாள் ஆகணும் கன்று போகிறதுக்கு. நல்லா இன்னும் 20 நாள் டைம் ஆகணும்.
ஓ, 20 நாள் பிடிக்கும் பிரதர்.
நல்லா இன்னும் பை செட்டு ஃபுல்லாக வரும். தரமான மாடு, நல்லா கிளி கொம்பு, அழகான மாடு, ரொம்ப சாதாரண மாடு.
ம். ரொம்ப சாதுவான மாடு தான் அப்படிதானே?
நாங்கள் பாருங்க, அழகா நெத்தியில் பாருங்க, வெள்ளை எப்படி இருக்கு பாருங்க.
நெத்தியில் ஒரு அழகான வெள்ளை இருக்குண்ணே.
நல்ல கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நேத்து மாடுண்ணா.
Okay okay brother. Okay.
எந்த பிரச்சனையும் கிடையாது. குணமானத்தில் அருமையான மாடுன்னு 10 நாள் 20 நாள் டைம் ஆகும்.
ம்.
நல்லா நம்ம பை செட்டு ஃபுல்லாக வரணும்.